பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி மூன்று, இறைவார்த்தை பத்தொன்பது. இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பால்வெளியில் நீரோடைகளை தோன்ற செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிரசன்னத்தின் வழியாக உங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபியுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்கும். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கின்றார், நீ ஏன் என்னை கண்டுகொள்ளவில்லை என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கின்றார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே எவ்வளவோ மனிதர்களை சந்திக்கின்றோம், எவ்வளவோ மனிதர்கள் நம்மை சந்திக்கிறார்கள். நமது வீட்டிற்கு ஒரு நபர் வருகிறார் என்றால் அவரை நாம் அந்த வீட்டிற்குள் நாம் வரவேற்கின்றோம். வீட்டிற்குள் வந்த உடனே அவருக்கு அவரை இருக்க சொல்லி அவருக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்கின்றோம். அவரை நாம் வரவேற்பதை பார்த்து அவர் மகிழ்ச்சி கொள்கின்றார். அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி நமது வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்திலே அவரை கண்டுகொண்டு அவரை வரவேற்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய வாழ்க்கையிலும் நமது குடும்பத்திலும் நமது வீட்டிலும் அவர் கடந்து வந்துவிட்டார் என்றால் மிக்க மகிழ்ச்சி நமக்கு உண்டு, மிக்க சந்தோஷம் உண்டு. நம்முடைய உறவினர்கள் பல ஆண்டுகள் நம்முடைய வீட்டிற்கு வராமல் இருக்கலாம். வெளிநாடுகளிலே தகப்பனார் வேலை செய்யலாம். அவர்கள் இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை அல்லது மூன்று வருடத்திற்கு ஒரு முறை திரும்ப வீட்டிற்கு வரும் பொழுது எவ்வாறு ஒரு மகிழ்ச்சி இருக்கின்றதோ அதே போல் ஆண்டவரை நாம் கண்டுகொண்டு அவரை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பெற்றவர்களாக, அமைதி பெற்றவர்களாக வாழ முடியும். எனவேதான் ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து கேட்கின்றார், இவ்வளவு நாட்கள் நீ என்னை கண்டுகொள்ளாமல் இருந்தாயே, அதற்கு காரணம் என்ன என்பதை இந்த நாளில் கேட்கின்றார். பிரியமானவர்களே, எது காரணமாயிருக்கும்? நமது பாவம்தான் காரணமாயிருக்கும். ஆண்டவரை கண்டும் கண்டுகொள்ளாதபடி நடந்து கொண்டு இருக்கிறபடியினால் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் எந்த ஒரு நல்ல காரியமும் நடைபெற தடையாக இருக்கின்றது. பாருங்கள் அன் அன்பார்ந்தவர்களே, எதனால் இந்த தடை வருகின்றது என்று பார்த்தோமே என்றால், நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் அநேக பாடுகளை நாம் சந்திக்கின்றோம். அந்த பாடுகளில் நாம் துவண்டு போகக்கூடிய வேளையிலே முதலில் நாம் விழுந்து விடுகின்றோம், ஆண்டவரை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றோம். இரண்டாவதாக நம்மளுடைய பாவ பழக்க வழக்கங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் சூழக்கூடிய நேரத்திலே, பாவத்திற்கு அடிமையாகக்கூடிய நேரத்திலே, பாவ பழக்க வழக்கங்களில் விழக்கூடிய நேரத்திலே அவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆவியில் ஒரு எந்த ஒரு உப்பும் ச உப்பு இல்லாதபடி, ஒரு ஒளி இல்லாதபடி மாறிவிடுகின்றது. அந்த ஆன்மீக ஒளி இல்லை என்றால் முதலில் நாம் ஆண்டவரை இழந்து போய்விடுகின்றோம். எனவேதான் நாம் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்யாதபடி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். கடைசியாக ஆண்டவர் நம்மை சந்திக்கக்கூடிய வேளையிலே என்ன நடக்கின்றது பாருங்கள். நாம் ஆண்டவரிடம் திரும்பி வருகின்றோம். அதன் பிறகு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். சில நேரங்களில் சில நாட்கள் அவர் காலம் தாழ்த்துவார். எனவே தான் அநேக நாட்களிலும் நாம் துவண்டு போய்விடாதபடி தொடர்ந்து நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு வாக்கு கொடுத்தாரே, இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கின்றேன், இப்பொழுது அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லை இல்லையா என்று ஆண்டவர் கேட்கின்றார். இந்த நாளில், இந்த நேரத்தில், இந்த நொடி பொழுதிலே ஒரு புது செயலை உங்களுடைய வாழ்க்கையில் செய்வதற்காக நற்கருணை நாதர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் உண்மையிலே புதிய அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அந்த அனுபவம் எப்படி இருக்குமாம் பாருங்கள். எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நகரில் நல்வாழ்வை தேடுங்கள், அந்நகருக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள், ஏனெனில் அதன் நல்வாழ்வில்தான் உங்கள் நல்வாழ்வும் அடங்கி இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் சில காரியங்களை உங்கள் ஊரில் பார்க்கிறீர்கள், சில பேர் நல்ல ஒரு வாழ்க்கை வாழாமல் இருக்கிறார்கள், சில நபர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், சில நபர்கள் உங்களை எப்பொழுதுமே பாவத்தில் விழும்படியாக வழிநடத்தி கொண்டு இருப்பார்கள். சில நேரங்களிலே நீங்கள் கோயிலுக்கு போகாதபடி, ஆண்டவரை தேடாதபடி இருப்பீர்கள். முதலில் உங்களுடைய வீட்டிற்காக ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே உங்களுடைய ஊருக்காகவும் நாட்டுக்காகவும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஒரு நாடு அமைதியாக இருந்து என்றால் அந்த ஊரும் அமைதியாக இருக்கும். அந்த ஊர் அமைதியாக இருந்தால் உங்களுடைய குடும்பம் அமைதியாக இருக்கும். எனவேதான் இவற்றுக்குள் உங்களுடைய நல் வாழ்க்கை அடங்கி இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நம்மை தேடி வரக்கூடிய நற்கருணை நாதரை கண்டுகொண்டு அவரை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறக்கூடிய வேளையிலே எல்லாவித ஆசீர்வாதங்களும் நமக்கு கொடுக்கும். யோ யோவான் நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்று சொல்லுகின்றார். உங்களை அவருடைய மந்தையில் உள்ள ஆடாக அவர் சித்திகரித்து சொல்லுகின்றார். எனவே உங்களை தேடி வந்திருக்கக்கூடிய உங்கள் உங்களை தேடி வந்திருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே நீங்கள் கண்டுகொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் நிறைவடையும். நீங்கள் பாவத்தில் இருந்து வெளியிலே வர முடியும். உரோமியர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு, மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாவம் செய்யும் பொழுது உங்களுடைய ஆத்துமா ஆண்டவரிடம் இருந்து பிரிகின்றது. ஆத்துமா பிரியக்கூடிய நேரத்திலே உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆவியானவர் வெளியிலே சென்று விடுகின்றார். எனவே தான் இந்த உலகத்திலே நாம் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பலவீனவர்களாக, நோயுற்றவர்களாக, நலிந்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே தானியேலை போல் நாம் ஆண்டவரை நோக்கி இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிகாலையிலே எழுந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு, ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து, அவருடைய திரு சமூகத்தில் இருந்து நமது ஆசீர்வாதத்திற்காகவும் ஊரின் ஆசீர்வாதத்திற்காகவும் நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீங்கள் ஆண்டவரை கண்டுகொள்ள முடியும். பிரியமானவர்களே, இதுவரை ஆண்டவரை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கலாம். இப்பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். எனவே சில மணி துளிகள் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நற்கருணை நாதரை நோக்கி ஒரே குடும்பமாய் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை கண்டுகொண்ட நாங்கள் நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய ஜெப குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. உமது பிரசன்னத்தை உணர்ந்து இருக்கின்றோம். நற்கருணை நாதராய் எங்களோடு கூட இருக்கின்றீர். வாடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு நான் வந்துள்ளேன் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, எங்களுக்கு நல்வாழ்வை தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நீரே கடந்து வந்து முடிவில்லா வாழ்வை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. புது செயல் ஒன்றை அவருடைய வாழ்க்கையில் செய்வீராக. இப்பொழுது அவர்கள் உம்மை கவனிக்கிறார்களே, நீரும் அவர்களை கவனித்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தை கேட்டு தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் இந்த நாளிலே இந்த நேரத்திலே நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.